என்னங்க ஐயா அன்புமணி சொல்லியிருக்காரு, ராமதாஸ் ஐயா ராமதாஸ் ஐயாவாவே இல்லை, அப்படி இருந்தா என் பொண்டாட்டி எப்படிலாம் அவர் பேசியிருப்பாரா பொதுவெளியில அப்படின்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு.
அதாவது தன்னுடைய மருமகள் மகன் குறித்து ஒரு அப்பா, எந்த ஒரு அப்பாவாச்சும் நேரலையில லைவ்ல ஊரை கூட்டி வச்சு இப்படி எல்லாம் பேசுவாங்களா?
ஆ ஆ அப்ப நீங்க நேரம் இல்லை மைக்கை மட்டும் தூக்கி போடலாமா ராமதாஸ் மேல?
ஒரு தகப்பனார் 80 வயசை கடந்தவர், இந்த கட்சியை பார்த்து பார்த்து உருவாக்கினவர். அவருக்கு பிறகு ராமதாஸ் அண்டு கோவா இருந்தது ராமதாஸ் அண்ட் சன்சா மாற்றி பாமகவை கொண்டு வந்து உங்க கையில கொடுத்து உங்களை அமைச்சராக்கி இவ்வளவும் பண்ணவரை
ம் மாத்தி, அதாவது இவர் இந்த கட்சியை ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் பயணிச்சு ராமதாஸ் அவர்களோட எத்தனை வேலை செஞ்சு இந்த கட்சியில ஆழ்ந்திருப்பாங்க. இங்க வந்து நேரடியா உன்னை வந்து எம்பி ஆக்கி இந்த மாதிரி உட்கார வச்சிருக்காரு, கட்சியும் தூக்கி கொடுத்து. அவரை பார்த்து அவர் வயசாகி போச்சு, ஏதோ புலம்பிட்டு இருக்காரு, அவர் அவராவே இல்லை, 3 பேரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காருன்னு பேசுறது
இதை அவர் வேற வார்த்தைகள்ல சொல்றாரு. வயசாயிருச்சு புலம்புறாருங்கிறத ஐயா ஒரு குழந்தையா மாறிட்டாரு. அதாவது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, குழந்தைக்கு தான் என்ன செய்யறோன்னே தெரியாது.
தெரியாது.
சாப்பாட்டை கீழே போட்டு கீழே போட்டதை எடுத்து பிசைஞ்சு சாப்பிட்டு சாப்பிட தெரியாம முகமெல்லாம் பூசி அப்பி எடுத்து போட்டு பொம்மைக்கு ஊட்டி விட்டு இந்த லெவலுக்கு ஐயா மாறிட்டாருன்னு அவர் சொல்ல வருகிறார்.
அப்பி போற வரவங்க கிட்ட வேலைலாம் எதையா தூக்கி போட்டு அவர் பேசுறது எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க.
பெருசா எடுத்துக்காதீங்கிறத விட விமர்சிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு தான் நகைத்திருக்காப்புல.
ஓகே. ராமதாஸ்
ஸ்டேட்மெண்ட்டே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கடந்த 5 ஆண்டுகளாகவே பாமக நிறுவனர் ராமதாஸ் ராமதாஸாகவே இல்லை.
இல்லை,
ராமதாஸாக இருந்து அவர் எது கூறியிருந்தாலும் கண்களை மூடிக்கொண்டு செய்திருப்பேன் அப்படின்னு.
ராமதாஸ் ராமதாஸ் இல்லாம கலர் ஜெராக்ஸாவா இருந்தாரு.
அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. அது அவர் தான் விளக்கணும். ஏன்னா அவரை மாதிரி யாராவது மினியேச்சரை உருவாக்கி உட்கார வச்சிட்டாங்களே 3D இல்லைன்னா அப்புறம் அதெல்லாம் அவர் தான் விளக்கணும்.
உருவாக்கி வச்சிருக்காங்களோ.
3 பேர் அப்படின்னு சுய லாபத்துக்காக அவரை பயன்படுத்திக் கொள்கிறாருன்னா யார் அந்த 3 பேர்?
ஜி.கே. மணி,
அவர் பாவம் பரிதாபமா ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு வெளியில வந்திருக்காப்புல.
முகுந்தன், அப்புறம் அவங்க பொண்ணுங்க பெரிய பொண்ணா இருக்கும்.
முகுந்தன் இன்னும் ஒரு ஆள் பெரிய பொண்ணா இருக்குமோ அப்படிங்கிறது. ஆனால் கட்சி ரீதியான விஷயத்துக்குள்ள அவங்க அக்கா இருக்கிறதா தெரியல. பட் வேற யாரையோ அவர் குறிப்பிடுறாருங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆமா,
ஏன்னா வடிவேல் ராவணன் இந்த பக்கம் வந்துட்டாரு, திலகப்ப அம்மாவை ஏற்கனவே நீக்கிட்டாங்க.
நீக்கிட்டாங்க.
இப்போ என்னன்னா இவர் ஒரு 50 80 பேர் நீக்கிட்டாருங்கிறாங்க. அவரு நான் ஒரு 70 பேர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேங்கிறாரு. இதுல எது செல்லும் எது செல்லாது?
போய் தொண்டர்களுக்கே வந்து எது பாமக அப்படின்னு தெரியல. அப்பா டீமா பையன் டீமா, எது பாமக, யார்கிட்ட இருக்கவங்க? ஏன்னா இவர் மறுபடியும் அதையும் சொல்லியிருக்காரு, என் பக்கம் யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் நான் சீட்டு கொடுப்பேன், அந்த பக்கம் இருக்கிறவங்களும் நான் சீட்டு தர மாட்டேன், நான் தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சேன், நான் தான் முடிவு பண்ணுவேன்னு திருப்பி திருப்பி அதே டைலாக் பேசிட்டு இருக்காரு.
அதான் இப்போ அது ஞானப்பழம் மாதிரி இந்த பழத்தை ஒருத்தர் தாங்க சாப்பிட முடியும். யாருக்கிட்ட பழத்தை கொடுக்கறது? ஒருத்தர்கிட்ட பழத்தை கொடுத்துட்டு இன்னொருத்தர்கிட்ட கொட்டை மட்டும் எடுத்து கொடுத்தோம்னா ஒருவேளை இவர் யோசிக்கலாம், இதை நம்ம புதைச்சி வச்சோம்னா விளைஞ்சு வரும், பெரிய மாமா மரமா வந்துடும்.
அப்போ எங்க அவர் தான் சொல்றாரு, இந்த ஒரு வருஷம் நான் தலைவராக இருக்கக்கூடாதா, அதனால பழத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, விதையை நீங்க வச்சு ஊனி வளர்த்து அடுத்த தேர்தலுக்கு நீங்க சாப்பிடுங்க.
தனி கட்சி ஆரம்பிச்சா வரவேற்புன்னதும் அந்த வகையில தாங்கிறதையும் நம்ம அண்டர்லைன் பண்ணணும்.
அதுதான்
இப்போ நம்ம பார்க்க வேண்டியது, பாஜகவை அனுப்பி நீ வந்து எனக்காக மிரட்டுற இல்லை பேரம் பேச எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு ஒரு ஆடிட்டர் அனுப்பி விட்ற நீ அப்படின்னுட்டு ஒரு தகப்பனார் அந்த லெவலுக்கு தான் அவர் இப்போ பார்த்துருக்காருங்கிறது ஒரு விஷயமா இருக்கு.
மிரட்டு. எனக்கு அட்வைஸ் கொடுக்குற அவர் பெரிய ஆளா?
அதே போல் பொது வெளிக்குள்ள அவர் பேசியிருக்க வேண்டாங்கிறது கரெக்ட். ஆனால் தொடங்கினது யார்?
கரெக்ட். ஆமா,
மைக்கை தூக்கி மூஞ்சில் அடிச்சிருப்பாப்புல, அந்த கையில துப்பாக்கி இருந்தால் சுற்றுப்பாப்புலன்னு யாரு பேசினான்னா ராமதாஸ் அவர்கள் தான் பேசினாரு.
ராமதாஸ் அவர்கள். அது அவங்க அம்மா வேற பாட்டில தூக்கி அடிச்சாருன்னு பாட்டில் மணியில பேரெல்லாம் வந்துட்டு அன்புமணி அவர்களுக்கு. அப்போ மொத்தத்துல ஒண்ணு மட்டும் உண்மை வெளியே வருது, மாறி மாறி இவர் அவர் அடிக்கிறதும் அவர் இவர் அடிக்கிறதும் குடும்பத்தை இதே வேலையா தான் இருப்பாங்க போல இருக்கு.
அதுதான் இப்போ என்ன சொல்றாரு, ராமதாஸுக்கு பிறகு நான் தலைவர் ஆகணும்னு அப்பவே முடிவு எடுத்துட்டேன். இப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் இவரை யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே அவர் முடிவு எடுத்துட்டார். அப்போ 5 வருடங்களாக திட்டமிட்டு தலைவர் ஆகணுங்கிற எண்ணம் இருந்திருக்காங்கிற கேள்வி இருக்கு. கூடுதலாக 12 வருஷத்துக்கு முன்னாடி என்ன தலைவராக இருக்கு சொல்லி அவர் தான் சொன்னாரு. அது உண்மை, அவர் மறுக்கல.
அவரு கேட்டா நீங்க காலில் விழுந்ததுனால நான் கொடுத்தேங்கிறாரு ராமதாஸ்.
இல்லையே என்கிட்ட தலைவர் ஆகணுங்கிறத நான் ஹோட்டல்ல இவங்க தொல்லை தாங்காம நான் போய் ரூம்ல இருந்தேன். சௌமியா வந்து மாமா என்றார், நான் ஏமா என்றேன்.
மாமா என்றால் நான் ஏமா என்றேன்.
மாமா அடுத்த வாரம் நல்ல முகூர்த்தம் மாமா, நீங்க இந்த ஆக்சுவலா இந்த வாரம்னே முதல்ல சொன்னாங்களாம், இந்த வாரம் இல்ல இல்ல அவருக்கு தலைவராக கொடுக்கணும் அப்படிங்கிறது.
60ஆம் கல்யாணம் பண்ண போறீங்களா முகூர்த்தம்? ஓ
மாமா இந்த வாரம் நல்ல முகூர்த்தம் மாமா, மண்டபமும் பார்த்துட்டேன் மாமா, தலைவர் பொறுப்பை கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னா.
ம் தெரியல.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, நான் எதுவுமே சொல்லலை. ஜிகே மணியை பார்க்க வந்தார், இப்படி சொன்னேன். ஐயா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நம்ம சின்ன ஐயா தனியாக கொடுக்குறேன். ஆனால் எனக்கு ஜோதிஷத்தில் நம்பிக்கை இல்லைனாலும் எங்கள் மச்சனன்கள் பார்த்துருக்குறாங்க, இன்னும் ஒரு 10 நாள் கழித்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்கள ஏதோ ஜாதகத்தில் ஜோசியம் பார்த்துட்டு பதவியை மாற்றி விடுறத கூட 10 நாள் கழிச்சு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, அதாவது ஒரு தலைமை இடத்துக்கு யாரை கூட்டிட்டு வரணும்னு எதை வச்சு முடிவு பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு மக்கள்கிட்ட அவ்வளோ வேல்யூ இருக்கா, ஃபேஸ் வேல்யூ இருக்கா, இவங்க பேசி அந்த ஒரு கட்சியை கட்டுக்கோப்பா அடுத்தடுத்து கொண்டு போவாங்களா, அந்த அளவுக்கு ஆளுமை இருக்கா, என்ன அரசியல் அனுபவம் இருக்கு. இப்ப சொந்த பகடாவே இருந்தாலும் நீங்க வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கலைஞர் வந்து அப்படிலாம் தூக்கி கொடுத்துடல. அவரை வந்து அடிப்படை இளைஞர் அணியிலேருந்து கொண்டு வந்து மேயராக்கி அந்த துணை முதல்வர் பதவிக்கு எவ்வளவு காலம் கழிச்சு அவர் வந்தாருன்றது தெரியும். இவங்க நாலு ஜோசியர்கிட்ட போய் குறிச்சிட்டு வராங்க, எங்க வந்து தலைவர் பதவி வாங்கிட்டு வரணும்னு.
நல்ல முகூர்த்த நாள் மண்டபம் பார்த்தாச்சு அப்படின்னா மறுபடியும் பார்த்துட்டு அப்புறமா ஒரு சிக்கமணி சொன்னதன்படி 2 வாரம் கழித்து வச்சுக்கலான்னு அந்த தேதியை சொல்லி அனுப்பி எல்லாம் நடந்துச்சு. நான் தான் போய் கொடுத்தேன். ஆனால் கொடுக்கும் போதே நான் ஒரு கண்டிஷன் போட்டேன், நம்ம குடும்பத்தில் பெண்கள் அரசியலுக்கு வர்றதுங்கிறது அவ்வளவு சரியா இருக்காதுன்னு நான் சொன்னேன்.
ம் ம் யாரும் யாரும் சொன்ன
ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு அவர் கேட்கிறாரு. இதைத்தான் அன்புமணி வேற விதமாக கேட்கிறாரு. அடிப்படையிலே ஒரு அரசியல் பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க என்னுடைய மனைவி, அவங்க வரக்கூடாதுன்னா நீங்க எப்படி சொல்ல முடியுங்கிற ஒரு பாயிண்ட்.
மனைவி. அப்ப நீங்க தானே சொன்னீங்க இனிமே குடும்ப அரசியல் ஆகாது, குடும்பத்துல இருந்து யாரும் வர வேணாம்னு சொன்னது அன்புமணி தான்.
அது முகுந்தனுக்கு தான், அது முகுந்தனுக்கு தான்.
அப்ப முகுந்தன் மட்டும் வந்தா குடும்பம், இவங்க பொண்டாட்டி வந்தா குடும்பம் இல்ல.
ஒரே குடும்பத்துல இருந்து எத்தனை பேருங்க? ஆமா எல்லாம் இதையும் தூக்கி கொடுத்துருங்க, ஒரே குடும்பத்தில் எத்தனை பேர் தான் வர்றது, அவனுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு கேட்டீங்க. இப்போ சௌமியா அவர்களுக்கு பாமகல அவங்க வந்து பசுமை தாயகம் அதில் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ
அந்த விஷயங்கள் எல்லாம் சரி, அவங்களுடைய ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டிக்குள்ள நம்ம போல. பாமக என்கிற கட்சிக்குள்ள அவங்களுக்கு என்ன சீனியாரிட்டிங்கிறது இருக்குல்ல,
இருக்குல்ல, கட்சிக்காக நீங்க என்ன உழைச்சிங்க? உங்களோட உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்களே.
எதன் அடிப்படையில் தருமபுரியை உங்களுக்கு கொடுத்தாங்கிறது இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்போ அதை தாண்டி அந்த இடம் இது வந்து சிக்கலாக இருக்குது. அது அவங்க கட்சி அவங்க ஆள் டுகெதர் முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு குண்டை தூக்கி போட்டார் பாருங்க, அவர் பொய்யா பேசுகிறாருங்கிறது தான் பேசிட்டாரு.
ஆமா.
அவர் பொய்யா சொல்லிக்கிட்டு இந்த கோவில் படம் நினைக்கிறேன். இதே மாதிரி தான் இங்கே ஜோசியம் ஒருத்தர் பார்க்க வருவார், சிங்கமுத்தர் இருப்பார். இவனுக்கு ஒரு சீட்டு எடுங்க ஐயா, பொய்யா பேசிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் சீட்டு எடுக்க வேண்டாம், முகத்தை பார்த்தே சொல்லலாம்னு அவர் சொல்லுவார். இது ஜோக்கு, நாம் அதை அப்படி வச்சுட்டு ஐயாவுக்கு என்னாச்சுன்னே தெரியல.
சொல்லிடலாம் அப்படின்னு. ஆமா.
அவர் பாஜக கூட்டணிகிட்ட பேசலாம்ன்றதுக்கு அவர் ஓகே சொன்ன பிறகுதான் நான் வீட்டுக்கே அண்ணாமலை வர சொன்னேன்.
இவர் அப்படியே முரணா சொல்றாரு. யார் யார் வந்து பாரத் மாதா கி ஜெய்னாங்களே, அண்ணாமலையோ அவங்க வந்து என்னை இது பண்றாங்கன்றாரு.
அவர் அது அது நம்ம அவர் சொன்ன டோன்லேயே நம்ம அதை சொன்னோம்னா தான் அதனுடைய சுவாரஸ்யமே.
ஆ ஆ ஆ
நான் சொல்லிட்டேன், சண்முகத்திட்ட பேசியிருப்பா, 7 சீட்டு வரைக்கும் கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க, கையெழுத்து போட்டு எடப்பாடிகிட்ட நான் சொன்னேன், எடப்பாடி எனக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு மதியம் பேசுகிறேன்.
ஆ ம்.
அவன் சரிங்கிறான். அன்றைக்கு இரவு சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு காலை அன்புமணி, ஒரு காலை அவன் மனைவி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் பாஜக கூட்டணிக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு என்னைய மிரட்டுறாங்க.
ஆமாமா. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த ஆமா, இந்த கூட்டணி வரலன்னா நான் உங்களுக்கு கொல்லி வைக்கிற மாதிரி இருக்குது, நீங்க எனக்கு கொல்லி வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பழைய சினிமா பஞ்சு டைலாகா பேசியிருக்காரு.
மிரட்டுறது இல்லை, எமோஷனல் பிளாக்மெயில் அப்படிங்கிறது எனக்கு கொள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். இது என்னன்னே எனக்கு புரியல. சரிப்பா பாப்பும்னு நான் சொல்லிட்டு போய் படுத்துட்டேன். என் வீட்டில் எனக்கே தெரியாமல் 64 வகையான பதார்த்தத்தை காலையில் சமைச்சிருக்காங்க.
யாரை கேட்டா மளிகை சாமான்லாம் காலி பண்ணீங்க?
கிட்டத்தட்ட ஒரு குடும்பத் தலைவராகவும் நீங்கள் அதை பார்க்கணும்ல. அடுத்த நாள் காலையில் பார்த்தா தோட்டத்தில் சொல்கிற ரிப்போர்ட்டர்ஸ்ட்டை, நீங்கள் வரும்போது அங்கே வாசலில் பந்தல் இருந்தது, அந்த இடத்துல ஒரே சத்தம், பாரத் மாதா கி ஜெயன்னு கத்திக்கிட்டு வராங்க.
ஆமா. ம்.
யாருன்னு தெரில. ஒரு தம்பி வந்தார், அவர் இன்னும் இருக்காரா இருக்காரா இல்லையான்னு தெரியல அப்படின்ட்டு, இருக்காரா இல்லை இல்லை முன்னாள் மாநில தலைவர் அந்த தம்பி வந்து வந்தாங்க, உட்காந்துட்டு நீ கூப்பிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி தான். கிட்டத்தட்ட இவரை எதையும் தெளிவாக சொல்லாமல் காரில் கடத்தி தூக்கி கூப்பிட்டு போயிட்டாங்க, மோடி கூட மேடையில் ஏற்றி விட்டாங்கிற கணக்குக்கு தான் அவர் சொன்னார்.
கடத்திட்டு போய் இது பண்ணாங்க அவர் சொன்னாரு.
இப்போ இவர் என்ன சொல்றாரு, ஐயா அன்புமணி என்ன கேட்குறாரு, அதிமுக கூட கூட்டணி வேணான்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன, நான் ஏன் சொல்ல போறேன்னு கேட்குறாரு. இப்போ நீங்கள் சொல்லலைன்னா பாஜக கூட்டணிக்கிட்டு தான் போகணும்னு ராமதாஸ் சொன்னார்னு நீங்கள் சொல்லலை.
ம் ம்.
அப்போ அதிமுக கூட்டணிக்கு போகிறது உங்களுக்கு சிக்கல் இல்லை.
இல்ல.
அவருடைய ஸ்டேட்மெண்ட் படி CV சண்முகத்தை விட்டு பேசி அவர் மூலயமா பேசி 7 சீட்டு ஓகே ஆயிருச்சுன்னா பாஜகங்கிற ஆப்ஷனை யார் எடுத்து போட்டா, அந்த மூன்றாவது நபர் யார் அப்படிதான் இப்போ உள்ள வருதுங்கிறது ஒன்று அவங்க சொல்லியிருக்கணும், சௌமியா அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்கணும், இல்லை ஜி.கே.
ஆமா. ம். அப்ப சௌமியா சௌமியா அன்புமணி தான், வேற கிடையாது. ம்.
மணி சொல்லியிருக்கணும். நீங்கள் அது அந்த அந்த ஏரியாக்குள்ளே வரல.
இல்ல, ஜி.கே. மணி அவர்கள் சொல்றதெல்லாம் அந்த அவங்க இப்போ அப்பா மகன் இவங்க இப்போ இவர் பேச்சே அப்பா பேச்சே மகன் கேட்க மாட்டாரு, மகன் பேச்சே அப்பா கேட்காத நிலைமையில ஜி.கே. மணியோடைய இதெல்லாம் வந்து அந்த கட்சியில கேட்டிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது சௌமியா அன்புமணி அவங்களுடைய வேலையை தான் இருக்கும்.
ப்ரப்போசலாக தான் இருந்திருக்கும்.
ஆமா.
ஏன்னா அட்லீஸ்ட் கூட்டணிலாம் மாறி பிஜேபிக்கு போன பிறகு கூட நீ தருமபுரியில் இல்லைன்னு நான் சொல்கிறேன், நீ தானேங்கிறேன், இல்லைப்பா நான் நிற்கல அப்படின்றாரு. அப்புறம் வேற யார் நிற்கிறது, நீ தான் நிற்கிற அப்படின்றேன். இல்லை நம்ம கட்சியிலே மாவட்ட செயலாளரை போட்டுக்கலான்னு. ஆக்சுவலாக இவங்க பாமகவில் அவங்க மாவட்ட செயலாளராக இருந்தவரை போட்டுட்டு அதற்கு பிறகு திருத்தி சௌமியாவை கேண்டிடேட்டாக திரும்ப அறிவிச்சாங்க.
ம் ம். சௌமியா உள்ள அறிவிக்கிறாங்க.
அதை நம்ம அண்டர்லைன் பண்ணணும். சௌமியா நிற்க போகிறதே எனக்கே சொல்லலை. ஆனால் கடைசியாக கையெழுத்து வாங்கும்போது நீ வந்து குடும்பமாக நின்று அப்போ சப்போர்ட்டுக்கு மட்டும் அன்புமணி அவங்க அக்காவை கூப்பிட்டு வந்து ஆதரவாக பேச வச்சுட்டாரு அன்னைக்குங்கிற கணக்கெல்லாம் அவர் வைக்கிறாரு
சொல்லல. ம். அன்னைக்கு மட்டும் அக்கா சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு. ஆனா அக்கா பையனுக்கு எந்த பதவியும் தரமாட்டேன்.
அன்னைக்கு மட்டும். இதுதான் இப்போ வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. இப்போ என்னன்னா இவங்க பிஜேபி தரப்புலையும் குருமூர்த்தி தரப்புலையும் என்ன மண்டை காயறாங்கன்னா, 7ஆம் தேதி அமித்ஷா வராரு, கூப்பிட்டுட்டு போய் அவர் முன்னாடி அடுத்த கூட்டணி கட்சி பெரிய கட்சியை சேர்த்துட்டோம், மாம்பழம் அருமையாக இந்த சீசன் வேற, நீங்கள் வேற மாம்பழத்தில் ஜூஸ் போடுறதுக்கெல்லாம் ஜிஎஸ்டியை குறைச்சிங்கன்னா ஓட்டு மொத்தத்தையும் நம்ம அள்ளிடலாம் வட தமிழ்நாட்டில், இப்படி ஏதாவது அவர்கிட்ட நம்ம கணக்கு காட்டலாம்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தா யாரை கூப்பிட்டுட்டு போறதுன்னு தெரியாம இப்போ
ம். வராரு. பெரிய கட்சி. எந்த முடிவா இருந்தாலும் ஜூலை 7க்குள்ள எடுங்கப்பா. அவர் வந்துட்டு இருக்காரு, வேலை மெனக்கெட்டு அவர் அங்கிருந்து வர்றாரு, அதுக்குள்ள சொல்லுங்கப்பா.
கடைசியில் வந்து கமலாலயத்தில் கட்சி ஆஃபீஸில் பேசி கிளம்பி போக போறாருனால இல்லை. நீங்கள் ஹைலைட்டு மதுரையில் முருகன் மாநாட்டுக்கே கூட்டணி கட்சின்னு யாரும் வரல.
வரல. ஆமா, அதிமுகலே ஒரு பேருக்கு 5 பேர் வந்திருந்தாங்க.
அதிமுகல இருந்து இவங்க 5 பேர் போனாங்களே தவிர
பாமகவும் வரல, ஜி.கே. மணி.
பேருக்கெல்லாம் உள்ளூர்ல இருந்துட்டு போகலன்னா வேற ஏதாவது சிக்கலாயிரும்.
ஆமா, சிக்கல் ஆயிடும் இல்லையா?
போகாம அட்லீஸ்ட் போகாம இருந்திருந்தாலாச்சும் பண்ண வீட்டை காப்பாத்திருக்கலாம்.
இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் ஆள் அனுப்பி 200 கோடி எப்பு பார்த்த.
அது அது வேற விதமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாப்பு, 200 கோடி எப்பு
அது வேற விதமா ஓடுதுன்னு வைங்களேன். அவர் அன்னைக்கு போகாம செவனேன்னு போய் சண்டே வேற பண்ண வீட்டில் ரெஸ்ட் எடுத்திருந்தாருன்னா அதாச்சும் பாதுகாத்துருக்கலாம்னு வைங்க.
பாதுகாத்து இருந்துக்கலாம்.
ஆனால் இப்போ ஜி.கே. வாசன் இருக்கிறாரு, பாரிவேந்தர் இருக்கிறாரு, ஏசி சண்முகம் இருக்காரு, நம்ம இன்னும் எக்கச்சக்கமாக பெரிய அதில் ஒருத்தர் ஜெயிலில் இருக்காப்புல, இந்த சிப்பண்டு கேஸில் தேவநாதன் இன்னும் உள்ளதாக இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். இருக்காரு. அமமுக இருக்கு. ஆமா. ம் ம் ம். அவர் ஜெயில். ஆமா
அவருக்கு பெயில் கிடைக்கல. நீங்கள் பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல எரும மாடு கரண்ட் கம்பியில் செத்துனா கூட இடி வருது.
ஆமா.
இவங்க கட்சி கூட்டணி கட்சி, அவர் ஆட்டையை போட்டது எந்த chit fund? Mylapore Hindu Saswata Nidhi limited.
ம். அவ கட்சியா இருக்கா, அவ தான் இருக்கே.
மயிலாப்பூரை சுற்றி அத்தனை பேரும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் லோ லோ லோன்னு வேலை பார்த்து அவளுடைய வாழ்நாள் பிஎஃப் எல்லாம் சம்பாத்தியத்தெல்லாம் கொண்டு வந்து ஃபண்டில் சிட் ஃபண்டில் போட்டால் அடிச்சுட்டு போயிட்டார்.
இப்படி பண்ணிட்டேலே.
இந்துக்களோட பணத்தை ஆட்டையை போட்டதுக்குள்ள உங்க கூட்டணி கட்சிங்கிறதுக்காக இடி வராமல் இருக்குமோ, எப்படி வராமல் இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம கேட்க வேண்டிய நிலைமை ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்கு.
அதானே
தேவநாதன் அதாவது ஜி.கே. வாசன் இவங்கெல்லாம் வானா வரமாட்டேன்லாம் ஒருத்தரும் சொல்ல போகிறது இல்லை. கிருஷ்ணசாமி இப்போ அந்த பக்கம் போனதில் ஏடிஎம்கே கூட போயிட்டாரு. இப்போ திரும்ப அவரை கூப்பிட்டா ஒரு மரியாதைக்காச்சும் வரணும்னா வருவார்.
வருவாங்க.
ஆனால் இவங்க யாருமே வரல. ஏன் வரல?
இல்ல, இது வந்து ஒரு மதம் கலவரத்தை தூண்டுறதுக்கான வேலை அப்படின்னு அவங்களுக்குலாம் புரிஞ்சிருக்கு.
இல்லை, என்னன்னா இவங்க அத்தனை பேரையும் வர சொல்லிட்டோம்னா ஓபிஎஸ் டிடிவி மட்டும் வரலன்னா அவங்களுக்கான இமேஜ் வேறவா போயிடும்.
பாத்தீங்களா?
எடப்பாடி கை ஓங்கிருச்சுன்னு செய்தி வந்துடும்.
நான் கூட ஒரு நிமிஷம் யோசிச்சேங்க, பரவாயில்ல மதத்தையும் அரசியலையும் ஒன்னா கலக்குறாங்க, அதனாலதான் இவங்கெல்லாம் வரல, இன்னும் இவங்களுக்குள்ள ஒரு அரசியல் பண்பாடு இருக்குன்னு நினைச்சேன்.
பிஜேபி கூப்பிடல, இந்து முன்னணி அவங்களுக்கு நடத்த போறோம்னு தகவலை சொல்லிட்டு அப்போ ஓபிஎஸ் டிடிவி மட்டும் உள்ள சேர்க்கலன்னா எடப்பாடியின் கை ஓங்கி விட்டதுன்னு நியூஸ் நரேட்டிவ் வந்துடும்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா?
அப்படி செய்தி வந்தால் எடப்பாடி இமேஜ் அதிகமாயிரும். அந்த பில்டப் வரக்கூடாது, எந்த கூட்டணி கட்சியுமே கூப்பிடலன்னு இருந்துட்டு போட்டுரும்னு தான் போன முறை அமித்ஷா மதுரை வந்து உட்கட்சி கூட்டத்தில் பேசிட்டு அதை கூட்டமாக போட்டப்பையும் சரி இப்பயும் சரி யாருக்குமே டைம் கொடுக்கல.
கொடுக்கல.
ஏன்னா எடப்பாடி வராமல் இவங்க இப்போ ஓபிஎஸ் வந்து பார்த்துட்டாங்கன்னா எடப்பாடி அதை வச்சு நாங்கள் விலகிறோன்னு ஒரு வேலை ஒரு வார்த்தை கூட சொல்ல வாய்ப்பு.
கரெக்டு சொல்லலாம். நான் அவ்வளோ சொல்லி நீங்க வந்து ஓபிஎஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க,
நீங்கள் இத்தனை பேரையும் கூப்பிட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கூப்பிடலன்னா பிஜேபியை நம்பி போய் நாசமாக நடுத்தரில் நிற்கிறாங்க பாரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி கிளப்பி டிடிவி ஓட்டம், டிடிவியும் ஓபிஎஸும் அப்படிங்கிறது அவங்க அப்போ அந்த நோக்கமே நயினாரை கொண்டு வந்து தலைவராக போட்டு முக்குலத்தோர் வாக்குகள் ஏடிஎம்கே வரலாம் நமக்கு வரணுங்கிற நோக்கம் உடஞ்சி போயிடும்.
இல்லைனாலும் இவங்க அதான் நடக்க போகுது. ஆமா
அப்போ அந்த சமூகம் வந்து கைவிடப்பட்டிருக்கிறது. பிஜேபி சரியா அவங்கள நம்ப வச்சு ஏமாத்தினது யாருன்னா பிஜேபின்னு போயிடும்.
ஆமா,
எடப்பாடி பண்ணது துரோகம்ங்கிற நரேட்டிவ் எப்படி இருக்கோ முதுகுல குத்திருச்சு பாஜகங்கிற இடம் போயிடும்.
அதே மாதிரி பாஜக
அதனால யாரும் வேண்டாம், ஏடிஎம்கே மட்டும் கூப்பிட்டு வச்சு அண்ணாவை திட்டி விட்டு
பிரதான எதிர்கட்சியை மட்டும் கூப்பிட்டுக்கிறோம்.
அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க கொண்டு போயிட்டாங்க. ஆனா கூட்டணி யார் தலைவர்னா அது வந்து சஸ்பென்ஸ் வெள்ளித்திரையில் காண்போம்
ஆமா, கூட்டணியில நாங்க தான், ஆனா வெளியில நீங்க தான்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சூழல்ல பாமக கூப்பிடலான்னு பார்த்தா என்ன, நீங்க எண்ணிக்கை வைஸ் பார்த்தா இதை விட அதிகம்
இல்ல இப்ப இந்த கூட்டணின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு கொஸ்டின் என்ன வருதுன்னா, திடீர்னு பிரஸ் மீட்ல வந்து ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து சொன்னாங்க, இது ஒரு நல்ல கூட்டணி, சிறப்பான கூட்டணி, வெற்றி கூட்டணி அப்படின்றாரு. ஆனா யார் கூட கூட்டணி அப்படின்றத கடைசி வரை தெளிவா சொல்ல மாட்டேங்கிறாரு.
இல்லை. அந்த டெக்னிக்கை நீங்கள் ரிவர்ஸில் போகணும்னா 2011க்கு முன்னாடி போகணும்.
ஆ ஆ
ராமதாஸ் ஐயா ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் கூட்டணி மாறுவார். ஆனால் நீங்கள் கேட்கும்போது அவர் அதை எப்படி நாசுக்காக சொல்லுவார், எது ஜெய், அவருக்கு அந்த அரசியல் அறிவு உண்டு, கூர்மை உண்டு, எந்த கூட்டணி ஜெயிக்க போதுங்கிறத பல்ஸை பார்த்துட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணி சீட்டை வாங்கி ஜெயிக்கக்கூடியவர் தான்.
ம்
ஆனால் அவர் அதை எப்படி சொல்லுவார்னா, பாமக இருக்கும் கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கும்.
ஆமா. அடேங்கப்பா, வெற்றி கூட்டணியில போய் நீங்க சேர்ந்தது இல்லாம நாங்க போனதுனால தான் அந்த கூட்டணி வெற்றியாச்சு.
ஆச்சா, அதுக்கு பிறகு ஒரு 2011க்கு பிறகு ஒரு கனத்த கேப் இருந்தது. இப்போ அதுக்கு பிறகு அதை ரிவைவ் பண்ணணுங்கிற இடத்துக்கு அவர் யோசிக்கிறாருங்கிற பாயிண்ட்டுக்கு போகுது.
ம் ம்
ஏன்னா 16ல் மாற்றம் முன்னேற்றம் போட்டு ஜீரோ ஆயிடுச்சுங்கிறது இருக்கு இல்லையா. அங்கே 11ல் நின்று திமுகக்கே எதிர்கட்சி அந்தஸ்து இல்லாமல் போன நிலைமைக்கு வந்துருச்சு. 2ஓ 3ஓ ஜெயிச்சு தான் ஞாபகம் எம்எல்ஏக்கள்.
ம் ம்
ஸோ அந்த லெவலுக்கு தான் அது போச்சுங்கிறது அந்த ஒரு இடைப்பட்ட காலம். அப்போ இது இப்போ அது எந்த கூட்டணியும் அவர் சொல்லலைங்கிறது தான் ராமதாஸ் ஐயா எல்லா கூட்டணிக்கான கதவையும் திறந்து வைக்கிறாருங்கிறதும், செல்வ
யாரு நான் சொல்ற டீலிங் ஓகேவோ அவங்க தான் என்னோட கூட்டணி,
திருமா மீது இவ்வளவு அன்பையும் கரிசனத்தையும் அவர் பொழிவதும்,
தம்பி ஸ்டாலின் மாதிரி இருக்கணும்னு சொல்றதும்,
செல்வ பெருந்தகை போய் அங்கேயே வீட்டில் பார்த்து தோட்டத்தில்
என்ன நடக்குது ஒரே இந்த என்னதான் ஆச்சு நம்ம ஊருக்கு அப்படி மாதிரி, என்னதான் ஆச்சு நம்ம பாமாவுக்கு
முன்னாடி ஒரு ஆட் வரும், என்னதான் ஆச்சு நம்ம பாமகவுக்கு, குறிப்பா இல்ல அவங்க என்னதான் ஆச்சுன்னு மாத்தி மாத்தி கேட்கறாங்க.
அப்படின்ற மாதிரி.
அந்த என்னதான் ஆச்சு இல்ல, ஏன்னா இவரு என்னதான் ஆச்சு எங்க ஐயாவுக்கு, அவர் 5 வருஷமா அவராவே இல்லை அப்படின்னு அன்புமணி சொல்லக்கூடிய அந்த என்னதான் ஆச்சு ஐயாக்குங்கிறது நம்ம ஸ்டேட்மெண்ட் கிடையாது.
நம்ம ஸ்டேட்மெண்ட் என்ன ஆகுது எல்லாரும் போய் பார்க்குறாங்கன்னா ஒருத்தருக்கு, ஏன்னா திருமாவளவன் அவர்கள் போய் பார்த்தாலும் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றாரு, அந்த கூட்டணி திமுக வந்தா நான் அந்த கூட்டணியில இருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் மட்டும்தான் இது வரைக்கும் ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு சொல்லிட்டு இருக்காரு.
ஆனா உங்களுக்குள்ள பேசி ஒரு முடிவு வந்துக்கோங்க. எந்த ஒரு கட்சி வேணா வட தமிழ்நாட்டில் பாமக வலுவிழப்பது என்பது பாஜக அங்கு காலூன்றுவதற்கான வேலையை செய்யும்.
அதேதான்.
அவங்க ரொம்பலாம் சிரமப்பட வேண்டாம். ஏதாச்சும் ஒரு புராண கதையை கொண்டு போய் சொல்லிவிட்டு அந்த கடவுளுக்கு நம்ம அனுமார மாநாடு நடத்துவோம். ஏங்க இவ்வளவு இருக்கு, அவங்க திரௌபதி அம்மனை வழிபடுறவங்களா இருக்காங்கன்னா திரௌபதி அம்மனுக்கான ஒரு விழா எடுக்கிறோம்னு இந்து முன்னணி
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். மாநாடு எடுப்போம், நாட்டார் தெய்வ வழிபாடு மாநாடுன்னு சொல்லி
கொண்டு போய் தைலா விக்ரவாண்டியில் விஜய் மட்டும்தான் கூட்டம் போடுவாரா? இந்து முன்னணி ஒரு கூட்டத்தை போடாதா?
நாமளும் போடுவோம். ஆமா,
போட்டு அங்கே ஓட்டை இப்படி தூக்கிறதுக்கான வேலைகளை செய்வதற்கு ரொம்ப ரொம்ப நல்லா செய்வாங்க.
ரொம்ப ஈஸியான வேலை அது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து இங்க நார்த்லயே அவங்க அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. சாதி ரீதியா பிரிக்கிறதோட மத ரீதியா பிரிக்கிறது அவங்களுக்கு வந்து இப்போ
அதாவது மதத்துக்குள்ள உள்ள சேர்க்கறதுக்கு எல்லா சாதிகளையும் கையில் எடுக்கிறது.
ஈஸியா. ஆமா, ஈஸியா இருக்கு இப்போ.
நீ நம்ம மதத்திலே கதை இருக்கே, புராணத்துல இப்படி சொல்லியிருக்காங்களே, அவங்களுடைய வம்சாவளி தானே நீங்க.
நாங்களாம் அப்படின்றாங்க.
ஏன்னா இங்க எப்படி நாங்க தான் ராஜராஜ சோழனோட பரம்பரைன்னு ஒரு பல சாதிகள் அடிச்சுக்குதோ அங்கங்க அதே போல அந்த மாதிரியான கதைகள் இருக்கு.
ஆண்ட பரம்பரை இருக்கு.
எல்லாரையும் சேர்த்து அரவணைச்சு நம்ம எல்லாம் தான், நம்ம எல்லாம் அவர் வாரிசுதான்னு கொண்டு போற வேலையை இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒட்டு மொத்தமா நீங்க சாதிகளா பிரிச்சிருக்கவங்களா இந்துக்களா ஒன்னா சேருங்க அப்படின்னு சொல்லி சேர்த்து உள்ள கூட்டு வருது அப்படின்றது இடத்துக்கு நகர்த்தி அந்த ஓட்டை வந்து அந்த கூட்டத்தை அப்படியே ஓட்டு வங்கியா மாத்தலாம் அப்படின்ற இருக்காங்க.
முதல்ல அவனை இந்துவா உள்ள கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு எல்லாரும் ஒண்ணுதாங்கிற மாத்தணும்.
ஆனா என் டவுட் என்னன்னா, இப்ப திமுகவுக்கு ஓட்டு போடுறவங்களையும் இந்துக்கள் இருக்காங்க, அவங்க சாமியும் கும்பிடுவாங்க, திமுகவுக்கும் ஓட்டும் போடுவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இந்துன்ற அடிப்படையில சேர்க்கறதுனால மட்டும் அது பாஜக வெற்றியா எப்படி போய் சேரும்?
இவ்வளவு ஆண்டுகளாக பாஜகவுக்கு பாஜக கட்சி ஆரம்பிச்சு இத்தனை வருஷத்துல 2 முறை 4 4 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க. ஒன்று கலைஞர் அவர்களோட 2001 கூட்டணி வச்சு, ரெண்டாவது இப்போ எடப்பாடி அவர்களோட கூட்டணி வச்சு.
கூட்டணி வச்சு
அப்போ இந்த 4 நாளை தவிர இத்தனை ஆண்டுகளாக ஏன் உங்களுக்கு இந்துக்கள், பெரும்பான்மை இந்துக்களை உங்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கல?
ஏன் ஓட்டு போட்டு உங்களை அதை அடுத்து கொண்டு வரல?
ஏன்னா யாரு கூடயும் கூட்டணி இல்லாமல் ஒரே ஒரு முறை சுயேட்சை எம்எல்ஏயாக வேலாயுதம் அவர்கள் வெற்றி பெற்றார். அது அஃப்கோர்ஸ் நீங்கள் கன்னியாகுமரி நாகர்கோயிலே தன்னுடைய அரசியல் மற்ற தமிழ்நாட்டிலிருந்து வேற தான், அந்த பார்டர் அப்படிங்கிறதுனால அதனுடைய ஈக்குவேஷன் வேறனாலும் அங்கே தேசிய கட்சிகளுக்கான ஸ்பேஸ்ங்கிறது இருக்குது.
வேற. ஆமா, வேற மாதிரி. ம்
அது ஒரு நார்மாக வச்சுக்க முடியாது. அது வந்து ஒரு எக்ஸப்ஷன் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இந்துக்கள் வாக்களித்து தான் தமிழ்நாடு இங்கே இவ்வளவு இதாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற இடத்துல இருந்து அந்த கிளாரிட்டி இருக்கிறது. அவங்களோட எண்ணம் இப்போ உடனே நம்மளாம் இந்துக்களாக ஒருங்கிணைன்னா ஒருங்கிணைஞ்சு இவங்க முழுக்க முழுக்க அந்த இந்துத்துவ நோக்கி நகர மாட்டாங்க. ஆமாங்க, ஒரு தலைமுறை கழிச்சு 30 வருஷம் 40 வருஷம் கழிச்சு இன்றைக்கு நார்த் இந்தியா எப்படி இருக்கோ அந்த வெறியை இங்கே ஊட்டுறதுக்கான வேலையை அவங்க
இப்ப அது ஆரம்ப தொடக்க புள்ளியா இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
தொடக்க புள்ளியாக இது பண்ணுறாங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தைலாபுரம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தியாக ஐயா மாற்றிக் கொண்டிருக்கிறார். அன்புமணி இப்போ சுற்றுப்பயணம் முதல் கட்ட சுற்றுப்பயணத்தில் இருக்காரு.
அது
இப்போ என்னன்னா ஆரம்பத்தில் அது உள்ளரங்க கூட்டங்களாக இருந்தது. 1-2 காணொலிகள் அவங்களா எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா.
போகிற போக்க பார்த்தா லைவ் வந்துடும் போல இருக்கு.
<laughs>
அடுத்தடுத்து தினசரி ஒரு வகையில் எலெக்ஷனு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, கட்சி பேரை விவாதத்திலே வச்சிருப்போம் செய்கிறாங்களோ
டிஆர்பி ரேட் ஏத்தி வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி அப்பா மகனும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்காங்களோ
அப்படின்னு ஒரு தியரி சொல்கிறாங்க. பட்டு கட்சி இது பலவீனம் தான் படுத்துங்கிறது தெரியாத அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் இல்லை.
ஆமா.
ஸோ இது அதிகாரத்துக்கான போட்டி தான். எடப்பாடி ரெட்டையில யாருக்கு போக போகுதுன்னு ஒரு வழக்கு போட்ட மாதிரி கூடிய விரைவில் வழக்கு ஒன்று வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு.
அதாவது யார் தலைவர் அப்படின்ற மாதிரி பாமகவுல மாமா யார்கிட்ட இருக்கிறது ஒரிஜினல் மாம்பழம் அப்படின்னு ஒரு போட்டா போட்டி வரும்னு நினைக்கிறேன்.
யாரிடம் இருப்பது உண்மையான பாமக மாம்பழம்?
அதுக்கு ஒரு நீதிபதி உட்காந்து தீர்ப்பு சொல்லணும்.
எது எது இயற்கையாக பழுத்த மாம்பழம், எது கல்லை வச்சு கார்பைடுகளை வச்சு பழுக்க வச்ச மாம்பழம் அப்படிங்கிறத இப்போ ஆக்சுவலாக தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுத்து பிரித்து கொடுத்தாலும் எது இயற்கையான மாம்பழம்னு எலெக்ஷனில் தனித்தனியாக நின்று அப்படிங்கிறது தான்.
<laughs> மக்கள் போடுற ஓட்டுல தெரிஞ்சிடும்.
ஸோ அது எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.